நைட்டு தோசைக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லை, என்ன செய்யறது தெரியல. வடைக்கறி வாங்க. லிக்கி, இங்கே வாமா.
என்ன பாட்டி, சொல்லுங்க.
நைட்டு தோசைக்கு தொட்டுக்க ஒன்றும் இல்லை.
ம்.
போய் வடைக்கறி வாங்கிட்டு வா.
சரி பாட்டி. பைய காசு?
பை காசு அங்கே இருக்கு.
சரி. பாட்டி, வாங்கிட்டேன்.
ஆ சரி, அங்கே வச்சுட்டு போ.
இங்கே வச்சிடுறேன்.
ஆ சரி. என்ன ஒரே ஸ்மெல் அடிக்குது? என்ன இது? வடைக்கறி வாங்கிறதுக்கு அமிச்சியா என்ன வாங்கின்னு வந்திருக்க? வடை சாப்பிட்றதுக்கு வாங்கின்னு வந்தேல, கறி. என்ன இது? லிக்கிங்க வா.
என்ன பாட்டி உங்க பிரச்சனை? நீங்க கேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன்ல, அப்புறம் என்ன?
நான் என்ன கேட்டேன்? தோசைக்கு தொட்டுக்க வடைக்கறி வாங்கிட்டு வா சொன்னேன்.
அப்படியா கேட்டீங்க?
நீ என்ன வாங்கின்னு வந்திருக்க?
சாரி பாட்டி.
இந்தா.
அடிச்சதுக்கு லாபம். சாப்பிடுவோம். ம், சூப்பராக இருக்கே பாட்டி. இந்த கறி என்ன பண்ணுறது?
ஏதாவது பண்ணிட்டு போ.
ம், ஏதாவது பண்ணிக்கோன்னு சொன்னீங்களே, தூக்கி போட்டுருவா?
காசை கொடுத்து வாங்கிட்டு தூக்கி போடவான்னு கேட்கிற. ரொம்ப தான் கொழுப்பு உனக்கு.
எனக்கு கொழுப்பா இல்லை சிக்கன் கொழுப்பா?
என்ன அதான் பண்ணுறது தெரியல.
ஏதாவது பண்ணுங்க.